சிவாய நம. சொல்லுங்கய்யா.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க.
என்ன ஆடு கத்துற மாதிரி சத்தம்லாம் கேட்குது? நீங்களும் அண்ணாமலை ஏற ஏறலாம் முடிவு பண்ணிட்டீங்களோ?
நான் ஆடு தான் மேய்க்கிறேன். இப்ப என்ன ஆடு மேய்க்கிறேன்னா கேவலமா?
கேவலம் யாரும் சொன்னா சரியான தொழில் அது.
ஏங்க, பகவானே ஆடு மேய்ச்சிருக்காங்க. அஞ்சாடு மேய்த்தடைத்த உங்கள் ஆனந்த கோன் வந்தேனடா, உன் கூடாரத்துக்குள்ளிருந்து குலதீட்சை செய்திடுவேன் நான் பாவி பொல்லாதவன், நாட்டில் ஒருவருக்கும் ஆகாதேன். யாரு? மகா பரம்பொருள் சொல்றான், மாயக்கண்ணன் கிருஷ்ணன் சொல்றான், அஞ்சாடு மேய்த்தடைத்த உங்கள் ஆனந்த கோன் வந்தேனடாங்க, உன் கூடாரத்துக்குள்ளிருந்து குல
மேய்ங்க மேய்ங்க, சீக்கிரம் உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைலாம் கிடைக்கும்.
ஆடு மேய்க்கிற புண்ணியங்க, பெரிய பாக்கியம், பகவானே மேய்ச்சிருக்கான்.
அதாங்க கவர்மெண்ட் வேலை உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்கல்ல,
அதனால இங்க பாருங்க,
அரசாங்க வேலை ஆக்கப்படும் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ம் அண்ணன் சீமான் சொல்லிட்டாரா?
ம் கரெக்டா சொன்னான்னா புட்டு விலகி போயிடல.
சரி, அதனால இங்க பாருங்க, என் ஆடு வேற கத்துது. உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? எதுக்கு போன் பண்ணீங்க சொல்லுங்க.
இல்ல, அண்ணாமலைய பத்தி தலைவர் ஆவாரு ஆவாருன்னு சொல்றாங்களே, தலைவர் ஆவாரா?
ஆமா அண்ணா, ஆமா ஐயா, அண்ணாமலை மீண்டும் தலைவர் ஆனாதான் உருப்படும், இந்த கட்சி உருப்படும். இப்ப என்ன சந்தேகம்?
ம்
நான் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு வந்து ஓட்டு போடுறது வந்து மக்கள் வந்து யாரு இன்னைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் ஓட்டு போடணும்னா ஒன்று மோடி முகத்துக்காக போடுறது பிஜேபிக்காரன் போடுவான்.
ம் ம்
ஆனால் இன்னைக்கு பிஜேபிக்கு தொண்ணூறு சதவீதம் ஓட்டு போடுறது போட போகிறது மாற்று கட்சியிலேருந்து வந்தவன், அண்ணா திமுக, திமுக, இப்படி எல்லா கட்சியிலையும் உள்ள மாற்று கட்சியினர் வந்திருக்காங்க. நிறைய பேர் வெளியிலேருந்து ஆதரிக்காங்க. அவங்க எல்லாம் அண்ணாமலை முகத்துக்காக கண்டிப்பாக ஓட்டு குத்துவாங்க.
ம்
புரியுதா உங்களுக்கு? அதனால அண்ணாமலையின் சேவை இந்த பிஜேபிக்கு தேவை. கடந்த காலங்களில் ஒத்த ஓட்டு பாஜகன்னு கேவலப்படுத்துறானுங்களா இல்லையா? சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமா ஆமா.
ரெண்டாயிர ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் நான் போட்டி போட்டேன். சரியா? நான் போட்டி போடும்போது எனக்கு ஆயிரத்தி நூத்தி எத்தனை ஆயிரத்தி எண்பத்தி நாலு ஓட்டு விழுந்துச்சு.
ம் சரி.
ஆ புரிஞ்சுக்கோங்க.
சரி.
இத்தனைக்கு நான் ஒரு பிரச்சாரத்துக்கு போகல, இதான் பெருமையை சொல்லலை.
ஆ
அப்ப அப்போ போட்டு மக்கள் இப்போ ஓட்டு போட்டாங்க. சரியா?
சரி சரி.
அதனால இங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இங்க வந்து முன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட போறது யாரு? பத்து சதவீதம் பாஜகனா தொண்ணூறு சதவீதம் மாற்றுக் கட்சியிலிருந்து உள்ளவங்க தான் ஓட்டு போட போறாங்க. இப்போ அண்ணாமலை நீக்கினதுனால, தலைவர் பதவியிலிருந்து நீக்கினதுனால அந்த விரக்தி, அந்த ஓட்டு ஒரு ஓட்டு பிஜேபிக்கு வராது. எழுதி வச்சுக்கோங்கண்ணா. நான் உண்மை இது, உங்களுக்கு கசக்கும்.
ம்
உண்மை வந்து எல்லாத்துக்கும் கசக்கும். இது சொல்லும்போது நிறைய பேருக்கு வருத்தமா இருக்கும்.
ம்
வருத்தப்பட்டாலும் கவலை இல்லை, இதான் உண்மை. நீங்க என்னமோ இன்னைக்கு இவ்வளவு ஓட்டு வந்தது எல்லாமே பிஜேபிக்காரன் போட்டா நினைச்சிட்டு இருக்கீங்களோ?
ஆ
கிடையாது. பிஜேபிக்காரன் பத்து சதவீதம்னா தொண்ணூறு சதவீதம் மாற்றுக் கட்சியில் உள்ள மக்கள், அண்ணாமலையை பிஜேபியில் அல்லாதவர்கள், பிஜேபியில் இல்லாத வெளியிலிருந்து ஆதரிக்கக்கூடிய நபர்கள் தான் இன்னைக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க.
ஆ
சொல்லுங்க, அவருக்கு என்னங்க? அவர் பாருங்க, செவனேன்னு இருந்து பாரு மனுஷன். அவரே சொன்னாரு, நான் பாட்டு இனி என்ன எனக்கு இந்த பதவி வெங்காயம் மாதிரி, நான் பாட்டுக்கு போய் என் ஆடு மேய்ப்பேன்னாரு. அவருக்கு என் ஆடு கத்திட்டு கிடக்கு. ஏ இரு வரேன்.
அதனால புரிஞ்சுக்கணுங்க.
சரி.
பாருங்க, ஆடு கத்து கேக்குதா?
ஆடு கத்துறது கேட்டதுனாலதான் கேட்டேன், என்ன ஆடு கத்துது,
அது ஆளு கொஞ்சம் தள்ளி வந்துட்டாலே கத்திருந்து அப்போ அழுத்துட்டு போன மேய்ச்சலுக்கு. சரி புரிஞ்சுக்கிடுங்க.
நீங்களும் அண்ணாமலை மாதிரி ஆயிடலாம்னு நினைச்சிட்டீங்களான்னு கேட்டேன்.
அதுதான். அதனால இங்க பாருங்க, அண்ணாமலை மீண்டும் தலைவரானா பிஜேபி உருப்படும், மீண்டும் உயிர் தெழும், உயிர் தெழும். இப்ப இருக்குதானே தெரியாத அளவுக்கு இருக்குது.
ம்.
புரிஞ்சுக்க, எதை நம்பி இவங்க எடப்பாடி கூட கூட்டணி வச்சாங்கன்னு தெரியல. பாருங்க, எடப்பாடிக்கு ஓட்டு எத்தனை ஓட்டு விழும்? நூறு ஓட்டு விழுறதே சந்தேகம் தான். மீதி எல்லாம் பிஜேபி அதிமுக ஓட்டு மொத்தமா அண்ணாமலை பின்னாடி வந்துருச்சு. இவங்க தவற விட்டுட்டாங்க. அதாவது அதிமுக தொண்டர்கள் தொண்ணூறு சதவீதம் பேர் அண்ணாமலைஜியை ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஓட்டெல்லாம் அங்க வந்துடும். அப்புறம் எதுக்கு பிஜே எடப்பாடி தேவை தேவையில்லைங்க உங்களுக்கு. இவங்க ஏதோ ஒன்று தப்பு கணக்கு போட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். எப்பவும் போல தப்பு கணக்கு போடுறாங்க. யாருக்கு எந்த பதவியை கொடுக்குன்னு தலைமைக்கு தெரியாது.
ம்.
மத்திய தலைமைக்கு. பிஜேபியில் உழைச்சி செருப்படி வாங்கினவன், பிஜேபியில் பிஜேபிக்காக வேலை செஞ்சு படுகொலை செய்யப்பட்ட குடும்பங்கள் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. அந்த குடும்பங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு கவர்னர் பதவி கொடுக்கலாம், அந்த குடும்பத்தில் யாருக்காவது துணை ஜனாதிபதி பதவி கொடுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. திமுக புகழ் பாடுறவங்களுக்கு தான் எல்லா பதவியும் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால நானும் இன்னிலிருந்து திமுக புகழ் பாடலான்னு இருக்கேன்.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுக வாழ்கன்னு சொல்லிடுவோமா? ஏன்னா திமுக ஆதரிக்கிறவங்களுக்கு தான் இங்க பதவியே கிடைக்குதுங்க.
ம்.
சொல்லுங்க, திமுகவை ஆதரிக்கிறவங்களுக்கு தான் இங்க பதவியே கிடைக்குது. அதனால நானும் நீ இன்னிலிருந்து திமுக வாழ்க திமுக வாழ்கன்னு சொல்லிடலாமா?
ஐயா
சொல்லுங்க.
தெரியலைங்க, நான் சோத்துல உப்பு.
என்னய்யா இது, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்காங்க எனக்கு? நான் என்ன செய்யணும்? நீ வேலை செய்யணும்னு கூலியை கொடு. நான் என்ன கேட்கறேன், எல்லா கட்சியிலையும் வேலை செய்யணும்னு கூலியை கொடுக்கான். இங்க மட்டும் தான் தலைகீழ இருக்குது. பிஜேபி துண்டை தோல்ல போட மாட்டான்.
ம்.
தோல்ல போட்டா அது வந்து கேவலமா நினைப்பான். சும்மா அவனுக்கு தான் அங்க பதவி, பெரிய பெரிய பதவியெல்லாம் கொடுக்குறான்.
ஆமா.
இங்க தொண்டர்கள், நான் என்ன சொல்றேன், தமிழக பிஜேபி பொறுத்தவரையில தொண்டர்கள் மட்டும்தான் இந்த கட்சி ஆட்சியை பிடிக்கணும், நல்லபடியா நம்ம தனி தனித்து தாமரை மலரன்னு நினைக்கிறான்.
ம். சொல்லு. ம்.
மீதி எல்லா தலைவரும் என்ன நினைக்கிறான், எந்த கட்சியில வேணாலும் கூட்டணி வை, எனக்கு சீட்டை கொடு, நான் எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும், எனக்கு கவர்னர் ஆக்கிரு. இதை தான் ஒவ்வொரு தலைவரும் நினைச்சிட்டு இருக்கான்.
சுயநலம் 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 எல்லாம் சுயநலம்.
பெரிய சுயநலவாதிங்க. ஏன் ஒன்னா நம்பர் சுயநலவாதி இருக்க கட்சி பிஜேபி தான் ஐயா. இது அண்ணாமலைக்கே தெரியும் ஐயா.
ம்.
அண்ணாமலை கையில ஒரு சாட்டை கொடுத்தனு வச்சு வெளுத்து வெளுன்னு வெளுத்துருவாரு.
ஆ வெளுத்துருவாரு.
ஏற்கனவே வெளுத்தாருல, அந்த மாதிரி வெளுத்துருவாரு.
ஆ.
இவங்களை நான் சொல்றது இந்த மாதிரி புல் புல்லுருவிகளை சொல்றேன்.
சரி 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 சரி.
அதனால ஐயா ஒண்ணு இங்க பாருங்க, அதாவது அவர் பேசாம ஆடு மேய்க்க போயிடலாம்.
ஆ.
பகவானே ஆடு மேய்க்க புண்ணியமான தொழிலுங்க. எங்க அப்பன் சொன்னா, செடி களைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன், அதிகமுள்ள வெடிகள் கொண்டு அவனுக்கு வைத்து சுட்டிடுவேன், பழிபாவம் செய்திடுவேன், பார்த்து இருங்கோ கொஞ்ச நேரத்துல. ஆத்மாவை தேடுங்க. எங்க அப்பன் பரப்பூர் மாயகிருஷ்ணன் என்ன சொல்றான், அந்த ஆடு மேய்ச்ச கண்ணன் சொல்றான், சரி பிள்ளைகளே செடி களைத்து வேட்டையாடி தெளிந்த முயல் பிடிக்க வந்தேன்.
ம்.
அதாவது நல்ல ஆத்மாக்களை, நல்ல பிள்ளைகளை மோட்ச வீட்டுக்கு, என்னுடைய உலகம் அழியாத உலகத்துக்கு முக்தி கொடுக்கறதுக்கு அழைக்க வந்தேங்க.
அந்த பரம்பரை ஆடு மேய்ச்ச மாயக்கண்ணு சொல்றான்.
ம்.
அண்ணாமலை ஆடு மேய்ச்சிட்டு தான் இருக்க, ஆடு மேய்ச்சங்காரு. ஒருவேளை இவர் மாயகிருஷ்ணனோட அவதாரமா இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குது. ஏன்னா பகவான் எந்தெந்த ரூப பகவான் எந்த ரூபத்துல வருவான்னு தெரியாங்க.
கொஞ்சம்.
கீதையில சொல்றாருலாம், அஜோஸ்பி சன்னவியாத்மா பூதானம் ஈஸ்வர சுத்தின் பிரகிருதி சுவாமைசாய் சம்பவ மயாயா யதா யதா தர்மஸ்ய கிளனிர் பவதி பாரதா வித்தானம தர்மஸ்ய ததாத்மான சுஜாமிக பரித்ராணய சாதுனாம் விநாய சாய சதுர்ஸ்தாம் தர்ம சம்ஸ்தாபனாத்தை சம்பாவி யுகங்கிறான். ஒவ்வொரு யுகத்திலையும் வரேன். எப்படி வரேன்? நான் மனுஷருவன ஈஸ்வரனாக சிவனாக இறைவனாக இருந்து கூட என்னுடைய பிரகிருதியை என்னுடைய படைக்கும் ஆற்றலை வசப்படுத்தி கொண்டு மனித சாதாரண மனிதன் போல வெளிப்ப வெளிப்பட்டு தர்மத்தை காப்பாத்துறேங்கிறான். அண்ணாமலையும் ஒரு குச்சி எடுத்து ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஆளுமைக்கு வந்துட்டாரு. அப்போ ஒருவேளை இவரும் எனக்கு யாருக்கு தெரியும், பகவானா கூட இருக்கலாம், அவதாரமா கூட இருக்கலாங்க.
ம்.
அப்ப அவதாரத்தெல்லாம் ஓரம் கட்டிடுறீங்க, சும்மா மலஞ்சலம் கழிக்கிறவங்களை கொண்டு பெரிய உச்சாணி கும்பல கொண்டு உட்கார வைக்கிறீங்க. அடா போங்கய்யா, இந்த கட்சியை வேண்டாம், ஏதாவது வந்துட போது வாயில. எனக்கெல்லாம் வெறுத்துட்டுங்க சத்தியமா, ரொம்ப வெறுப்பா இருக்கு. அண்ணாமலை என்னைக்கு அண்ணாமலை தூக்கிட்டீங்களோ அன்னையில என்ன எனக்கு ஒரு ஈடுபாடு இல்லை, இது ரொம்ப வருத்தமா இருக்கு. அதனால பரம்பொருளை தேடுங்க, அப்பாவை தேடுங்க, மோட்சத்துக்கு வழியை தேடுங்க.
ம்.
இந்த இந்த வாழ்க்கை வேண்டாம், இது ஒண்ணும் கிடையாதுங்க. எப்ப வேணாலும் வாழ்க்கை முடிஞ்சிடும். இது அற்ப பதவி, இங்க ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் துன்பம், இது இன்பம் கிடையாது.
சரி.
இங்க நீங்க இந்த பூமியில கிடைக்கிற ஆடம்பர வஸ்துக்கள், இந்த பதவி, புகழ், இது எல்லாம் மாயை. கனப்பொழுதுல மறைஞ்சு அழிஞ்சு போயிடும், நரகத்துக்கு கொண்டு போயிடும் ஆத்மாவை.
ம்.
அதனாலதான் பகவான் சொன்னான், தற்பெருமை மோகம் அகன்றவர்கள், பற்று என்ற குறைபாட்டை வென்றவர்கள், பரமாத்ம ஸ்வரூபத்தில் நிலை பெற்றவர்கள், ஆசைகளை முழுமையாக அழித்துக் கொண்டவர்கள், இன்ப துன்பம் என்ற இரட்டைகளிலிருந்து விடுபட்டவர்கள் ஆகிய அவர்கள் அந்த அழிவற்ற பரமபதத்தை அடைகிறார்கள். மீதி எல்லா பயிலும் நரகத்துக்கு போயிடுவான். ஆடம்பரத்தை விட்டுறணும், தற்பெருமையை தற்பெருமையை விட்டுறணும்.
ம்.
பதவி வந்தோடனே தற்பெருமை வந்துடும், ஆடம்பரம் வந்துடும், மோகம் வந்துடும். இது ஒண்ணு நரகத்தில் தள்ளிரும். காமம், கோபம், பேராசை, இந்த மூன்று நரகத்தின் நுழைவாயில்கிறான் பகவான். இந்த மூணையும் விட்டுருங்க, பரகதி கிடைக்கும், மோட்சகதி. அதுதான் நமக்கு. நம்ம பூமியில பிறந்ததே நம்ம இன்னும் எண்பத்தி நாலு லட்சம் பிறவி, புழு, விலங்கு, ஆடு, கோழி, பன்னி, நாயின்னு பிறந்துடக்கூடாது, பிறந்த பிறகு சாவக்கூடாது. இந்த பிறவி மனித பிறவிலே பகவானை தேடினா மோட்சம். எண்பத்தி நாலு பிறப்பு லட்சம் பிறவிலேருந்து தப்பு வைப்பீங்க. உங்க ஆத்மாவை காப்பாத்திக்கோங்க.
ம்.
நம்ம வீடு இங்க இல்ல, நம்ம வீடு பரத்துல இருக்கு, இகத்துல இல்ல. இக வாழ்வு கொஞ்ச நாள், பரவாழ்வு தான் நிரந்தரம். இந்த ஆத்மா ஒளிமயமான ஒளி உடம்பு, இந்த இந்த உடல்ல இந்த ஆத்மா சிறைப்பட்டிருக்கு, ஒளிமயமான உடம்பு ஆத்மா. அந்த ஆத்மா அந்த அந்த ஒளிமயமான உலகத்துக்கு போகணும், அப்பாட்ட போகணும், பரம்பொருள்கிட்ட. அதை விட்டுட்டு பதவியெல்லாம் விடுங்க, இதுல அற்பங்க. பாஜக தலைவர் பதவி என்ன, பிரதமர் பதவி கிடைச்சானே, எந்த பதவியும் சிவலோக பதவியை விட கீழே கீழான பதவி தான்,
ம்.
வைகுண்ட பதவியை விட கீழான பதவி தான். தான் சொன்னாங்க. இப்ப என் பேரில் அன்பு கொண்ட பக்தன் உயிரை யமன் வந்து பிடியான், வட்டமாம் கரடனிட்டு வருவேன் நான் வைகுண்டம், தங்க திருத்தேர் கொண்டு என் மகனை அழைத்து செல்வேன். நம்மளை யமன் பிடிக்க மாட்டான்.
சரி.
நீங்க அப்பா பரம்பொருளை தேடினீங்கன்னா உங்களை யமன் பிடிக்க மாட்டான். அப்பன் கரட வாகனத்துல வந்து தங்க திருத்தேர் மறைபொருள் கண்ணுக்கு புலப்பட மாட்டான். அந்த தேர் அந்த ஆத்மாவுக்கு தான் புலப்படும். தங்க திருத்தேர் கொண்டு வைகுண்டம் அழைச்சி அழைச்சிட்டு போயிடுவோம். அழியாத உலகம். இந்த பதினாலு உலகத்துல வைகுண்டம் மட்டும் தான் அழியாது, மீதி எல்லா உலகம் அழிஞ்சு போயிடும்.
எல்லாம் கால கால வரைக்கு உட்பட்டு அழிஞ்சிரும் அந்த உலகம் எல்லாம்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு காலக்கெடு இருக்கு. ஆனா அழியாத உலகம் அதான் வைகுண்டம். அதுதான் சாமி சொன்னாரு, பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணையுண்டாம் நோயில்லாது எழுந்து வாழ்வார், தாக்கிய வாசகத்தின் தன்மை நம்போருக்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தானே. நம்ம வீடு எங்க இருக்கு? வீடு எங்க இருக்கு? வைகுண்டம். அங்க போனா வாழ முடியும். இது அற்பம். இது உடம்பு அழிஞ்சு போயிரும், ஆத்மா அழியாது.
ம்.
அந்த ஆத்மா வைகுண்டம் போகணும். அதை விட்டுட்டு ஏடா யாரு இப்ப என் தலைவனானா நமக்கு என்னங்க? அண்ணாமலை பேசாம ஆடு வைக்க போய் அவர் வேலையை பார்க்கலாம். அவரு இவங்க இவனோட்ட போட்டு மாரடிக்கிறதுக்கு தினம் தினம் இது என்ன வாழ்க்கை, இது என்னது இது? அந்த மனுஷன் கட்சி எவ்வளவு தூரம் வளர்த்து கொண்டாந்தாரு, அவரை புசுக்குன்னு காலி பண்ணிட்டீங்க தலைவர் பதவியில. அட போங்கய்யா, போன வைங்கய்யா.
ரைட்டுங்க, நன்றிங்க.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம், சிவாய நம. உறவுகளே, சிவ அன்பர்களே, தற்போது தாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சிவாலய திருப்பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முன்பு ஒரு காலத்தில் வந்து ஒரு சிவாலயம் இருந்திருக்குது. அதாவது இந்த ஏரியா வந்து இப்போ வந்து ஒரு தென்னை மரங்கள் பனை மரங்கள் சூழ்ந்த காடாக இருக்கிறது. முன்பு ஒரு காலத்தில் இங்கே ஒரு ஊர் இருந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போது சுற்று வட்டாரத்தில் ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் ஊரே கிடையாது, காடு. இப்போ இந்த இடத்துல ஒரு சிவாலயம் வந்து அமையிருக்கிறது. இந்த சிவாலயத்தில் வந்து இந்த இருந்த அந்த சாமியுடைய திருமேனியை வந்து எடுத்து வச்சிட்டோம். திருப்பணி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதிஷ்டை பண்ண இருக்கிற உறவுகளே, தற்போது இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தங்களால் முடிந்தால் ஒரு சின்ன உதவி செஞ்சு கொடுங்க. எங்கள் இடத்துல பொருளாதாரம் இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா அந்த வேலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. பாருங்கள், இந்த அப்படியே பாதியிலே நிற்கிது இந்த சிவாலய திருப்பணி வந்து. பக்த கோடிகள், அன்பு உள்ளங்கள், தயவுசெய்து நீங்கள் உதவி செய்ய விருப்பமுள்ள உறவுகள் உதவுங்க. உங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். இந்த சாமியோடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இது வந்து ஒரு புகழ்பெற்ற சிவாலயம்னு கூட சொல்லலாம். சாமியோட திருமேனியை எடுத்து வச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாசி தண்டம் இருக்குது. அந்த காலத்தில் ஒரு முனிவர் யாரோ தவம் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய வாசி தண்டம் அவர் திருக்கரங்களால் எழுதின ஓலைச்சுவடி கூட இன்றும் இருக்குது, இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. அது கோயில் திருப்பணி முடிஞ்சதுமே அதையும் நாங்கள் அந்த வழிபாட்டுக்கு வச்சுடுவோம். இந்த சிவாலய திருப்பணி வந்து சாமி திருநாமம் வந்து முக்தீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் வழங்குறாரு. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் இந்த சிவாலயம் அமைய இருக்கிறது. உறவுகளே, இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு ரெண்டு பேருக்காவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒரு சின்ன உதவி செஞ்சால் இந்த ஆலய திருப்பணி வந்து கண்டிப்பாக நாங்கள் வெற்றிகரமாக முடிச்சுடுவோம். பாருங்கள், அந்த வேலை பழு வேலை எல்லாமே அப்படியே நிற்கிது. கல்லெல்லாம் இறக்கி போட்டிருக்கோம். இன்னும் நிறைய கற்கள் தேவைப்படுது. சாமியோடைய அந்த திருக்கோபுரம் பார்த்திங்கன்னா லிங்க வடிவிலே அமைக்க இருக்கிறோம். உதவுங்கள் உறவுகளே, உங்களுக்கு அப்பாவுடைய அப்பா சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். எம்பெருமான் சொல்வான், வாழுவீர் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சியை கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையாவண்ணம். உங்களை எம்பெருமானுடைய அப்பாவுடைய திருவாசகத்தாலேயே வாழ்த்துறோம் உறவுகளே. ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமாய் செல்வமாகி தானுடன் நினைவு முற்று தர்மமும் நெறியும் கற்று வேணும் நீள் காலமெல்லாம் மெல்லியர் உடனே வாழ்ந்து போனுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வீர். அந்த ஈசனுடைய பொற்பதம் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு இகத்திலும் சுகம், பரத்திலும் சுகம். உங்களுடைய கர்ம வினைகள் மன்னிக்கப்பட்டு உங்களுக்கு நிச்சயம் மோட்ச வீடு கிடைக்கும். இகத்தில் பூரண ஆயுளோட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து நீங்கள் பரவாழ்வும் பெறுவீர்கள் உறவுகளே.
மக்களே, நீங்கள் எல்லாம் வாழ்பொன்னம் பதியிற் சென்று முக்கியமான யுகநில மதிலே தன்னால் கக்கிய பொன்கள் ஸ்வர்ணம் கைமணம் குளிர அன்னம் பொக்கிஷம் நிறைய வைத்து புகழ உண்டு இனிதாய் வாழ்வீர். இந்த இகவாழ்வும் பரவாழ்வும் உங்களுக்கு சுகப்பட அப்பன் ஈசனர்களால் வாழ்த்துகிறோம். இந்த திருப்பணிக்கு உதவி செய்ய ஒரு ஜிபே எண் சொல்கிறோம். இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம். நீங்கள் இந்த எண்ணிலையும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஜிபே, ஃபோன்பே, வாட்ஸ்அப் எல்லாம் இந்த நம்பர் தான். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு, தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு. இந்த எண்ணில் நீங்கள் உதவலாம், ஃபோ தொடர்பும் கொள்ளலாம். வாட்ஸ்அப்பும் இந்த எண்ணு தான், ஜிபே இந்த எண்ணு தான். உறவுகளே, முடிந்த அளவுக்கு ரெண்டு வீடியோ ரெண்டு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய யாராவது ஒருத்தர் சின்ன உதவி, நீங்கள் வந்து பெரிய அளவில் செய்யணும் கூட நீங்கள் ஒரு ரூபா நீங்கள் தந்தாலும் மனசார வேண்டி ஏற்றுக்கிறோம் உறவுகளை. உதவுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். உறவுகளே, நம்ம இந்த இடத்துல வாழ்ந்து மறைந்த ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்திய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாசி தண்டம் ஒரு சித்த மகாபுருஷர் பயன்படுத்தியது. அவர் திருக்கரங்களால் எழுதிய அந்த ஓலைச்சுவடி கூட பாருங்கள், இன்னும் பாதுகாக்கப்பட்டு வருது. இந்த சிவாலயம், நம்முடைய அந்த சிவாலய திருப்பணி முடிந்ததுமே எம்பெருமான் அவர் எழுதிய அந்த சிவனை பற்றி புகழ்ந்து எழுதிய அந்த பாடல் வரிகள் இதில் இருக்குது. இந்த வாசி தண்டம், அவர் பிரதிஷ்டை செய்த அந்த லிங்க திருமேனியையும் இந்த இடத்துல நாம் இந்த ஆலயம் கட்டி நாம் பிரதிஷ்டை செய்திருக்கிறோம். அனைவரும் இந்த ஆலய பிரதிஷ்டைக்கு கண்டிப்பாக வரணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுங்கள் உறவுகளே. பொருளாதாரம் இல்லாமல் திருப்பணி நின்று போச்சு. முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், உதவுங்க. நன்றி. நம சிவாய. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், பொன்னம்பலம். இந்த புண்ணிய பலன் தங்களுக்கு கோடான கோடியாக வரும் உறவுகளே. நம சிவாய.